அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். புதுசாக என்னோடய சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். என்ன விளாக்குன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் நம்ம வீட்டில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இறால் பிரியாணி தான். பசங்களுக்கு இறால் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அதனால் அதிகமாக அதுதான் நான் வீட்டில் சமைப்பேன். அது வந்து நம்மளுக்கு வந்து இறாலில் வந்து அவ்வளோக்கா பசங்களுக்கு ஹெல்த்தி பெனிஃபிட் எதுவும் கிடையாது. முக்கியமாக அதில் வந்து நான் என்னென்னா, அவங்களுக்கு பிடிச்ச இறால் பிரியாணியை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு சத்துள்ளதாக கொடுக்கணுங்கிறதுக்காக நான் வெஜிடபிள் சேர்த்து தான் எப்போவுமே பிரியாணி பண்ணுவேன். அவங்களுக்கு வெஜிடபிள்னாலே பிடிக்காது. அதை நான் மாற்றி பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருவேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணி வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணதுமா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நான் வந்து ஒன்றரை கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதில் வந்து தண்ணியை ஊற்றி ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமேல தண்ணியை ஊற்றி ஊற வச்சு வச்சுட்டேன். பக்கத்தில் வந்து இறாலை வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பொரிப்போம்ல, அந்த மாதிரி மசாலா போட்டு பெரட்டி வச்சுட்டேன். சிக்கன் பொரிக்கிற மாதிரியே தான் எல்லாமே போட்டுருங்க. தயிர், லெமன், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி எல்லாம் போட்டு பிணைஞ்சு வச்சுருங்க. உங்களுக்கு தேவையான ஆப்ஷனல் தான். தயிர், முட்டை ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டையுமே கூட சேர்த்துக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் பிரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தவா வச்சு தவா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துட்டு ஆயிலில் வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கிட்டு அந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து தாளிச்சிடலாம். பட்டை கிராம்பு, ஏலம், முந்திரி, கிஸ்மிஸ் எல்லாம் போட்டு நான் நல்லா தாளிச்சிட்டு நல்லா பட்டை கிராம்பு வெடித்ததுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நான் தக்காளி, கேரட்டு எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துருவேன் தக்காளி சேர்க்கும் போதே. ஏன்னா அந்த தக்காளி வேகும் போதே அந்த உப்பு போட்டு வேக வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து தக்காளி ஃபாஸ்ட்டாக வெந்து கனிஞ்சிரும். அதனால தான் இது நல்லா வேகட்டு. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம மல்லி, புதினா, அதுக்கப்புறம் அதுவும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சமைக்கிற நேரத்தில் ஒரு சில நேரத்தில் புதினா மல்லி இருந்தால் பிரியாணி இலை கிடைக்காது, பிரியாணி இலை இருந்தால் புதினா மல்லி கிடைக்காது. ரெண்டுமே ஒரு சில நேரத்தில் இருக்காது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா புதினா மல்லி இருந்துச்சு, ஆனால் பிரியாணிக்கு போடுற இலை இல்லை. நம்ம வீட்டில் வந்து இல்லை, தங்கச்சி வீட்டில் நிறையா இருக்குது. ஆனாலும் அங்கே போய் வாங்கிட்டு வரதுக்கு டைம் இல்லை. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிங்க. நல்லா பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். ஹோம்மேட் பிரியாணி மசாலா இருக்கும். இப்போ நம்மள்ட்ட தீர்ந்து போயிடுச்சு. மறுபடியும் நான் இன்னும் வந்து ரெடி பண்ணலை. அதனால் கொஞ்ச நாளாக வந்து ஈகிள் பிரியாணி மசாலா தான் நான் போட்டு பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன ஆச்சி பிரியாணி மசாலா கொஞ்சம் உரப்பாக இருக்கும், ஈகிள் பிரியாணி மசாலா வந்து உரப்பாக இருக்காது. நான் ரெண்டும் சேர்த்து சமைக்கிறது. இந்த தடவை ஈகிள் பிரியாணி மசாலா தீர்ந்துருச்சு. அதனால் வந்து ஆச்சி பிரியாணி மசாலாவில் தான் பண்ணினேன். நல்லா தான் இருந்துச்சு, பரவாயில்லை. உரப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு இந்த டைம். நம்ம எப்போவும் கேப்சிகம் ரெட் கலரு அல்லது வந்து எல்லோ கலரு இல்லை ரெண்டுமே கூட சேர்த்துக்கிருவேன். பட்டர் பீன்ஸு சேர்ப்பேன். இப்படி ஏதாவது ஒரு பீன்ஸ் வகைகள் சேர்த்துக்கிறது.
இந்த இடம் பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. அதனால் சரி இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி தான் பண்ணியிருக்கிறேன். நல்லா எல்லாம் வதங்கிருச்சு. நம்ம பிரியாணி மசாலாவும் போட்டுட்டு ஒன்றரை கப்புக்கு நான் ரெண்டே முக்கால் கப்பு தான் தண்ணி வச்சேன். தண்ணி வச்சு சிம்மில் போட்டிருந்தேன். வந்து தண்ணி நல்லா கொதித்து அலறணும்லாம் அவசியம் கிடையாது. நுரை கூடி வந்ததுக்கப்புறமே நம்ம அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு ரெண்டு கொதி கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் போட்டுறேனே, இல்லைன்னா தண்ணி வந்து வத்திரும் சீக்கிரம், ரைஸ் அப்புறம் வேகாது. அதனால் சிம்மில் போட்டுருங்க. பார்த்திங்கன்னா நம்ம வந்து இறாலை வந்து சிக்கன் மசாலா போட்டு பெரட்டி வச்சுருந்தோம்ல, அந்த பிளேட்டில் தான் நான் ரைஸை வந்து களைஞ்சி வச்சுருந்தேன். எடுத்து தண்ணியை வடிச்சிட்டு சரி அந்த பிளேட்டில் கொஞ்சோண்டு மசாலா இருந்துச்சு, அதையும் அப்படியே அலசி அதில் ஊற்றிடலாம்னு சொல்லிட்டு நான் சேர்த்துட்டேன். பிரியாணி லவர்ஸ்லாம் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. என்னோடய ஃபேவரேட் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டீ குடிக்கணும், காஃபி குடிக்கணும், அப்புறம் வந்து பிரியாணி சாப்பிட்றது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா இறுகிருச்சு. நம்ம ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் லெமன் அப்புறம் வந்து நெய் ரெண்டும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இறுகிருச்சு தண்ணி. நம்ம தம்மில் தான் போட்டிருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி லெமனையும் நெய்யும் சேர்த்துக்குங்க. கண்ணாடி மூடியை வந்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டை போட்டு ஒரு குக்கர் நிறையா தண்ணி எடுத்து அது மேலே வெயிட்டுக்கு வச்சிடலாம். தம்மாகட்டும் பிரியாணி நல்லா இறுகிருச்சுன்னு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் கூட போதும். நல்லா சூப்பராக உதிரியாக வந்துடும். இப்போ நம்ம பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. பொண்ணுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் சைட் டிஷ் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் எக்கு பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஆறு முட்டை அவிச்சு எடுத்திருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருக்கேன். கையாலையும் உரிச்சா தான் டக்குன்னு முட்டையை உரித்து எடுத்துடலாம். ஒரு கையில் கேமரா இருக்கனால என்னால் வந்து அது பண்ண முடியலை. அதனால் ஒரே கையால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கேமராவை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் முட்டையை உரித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். பொதுவாகவே எனக்கு முட்டையை உரிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபங்க்ஷன்லாம் எல்லோரும் ஏதாவது ஒரு வேலை வைப்பாங்க. எனக்கு மெயினாக வந்து இந்த முட்டை உரிக்கிற வேலை தானே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபங்க்ஷனில் போய் முட்டையை மட்டும் உரித்து கொடுப்பேன்னு நினைக்காதீங்க. எல்லா வேலையுமே பார்ப்பேன். குக்கிங்னா ரொம்ப பிடிக்கும். சைடில் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வேலை பார்க்குறதோட சேர்த்து இதையும் பார்ப்பேன். நம்ம வந்து இப்போ வந்து முட்டையை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் அவிச்சு வச்சுருந்த முட்டையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கோடு கோடாக போட்டு கட் பண்ணிக்கிட்டேன். இப்படி நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எல்லா முட்டையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி ஒரு முட்டையை மட்டும் நான் கட் பண்ணல. ஏன்னு பார்த்தீங்கன்னா பையன் வந்து திடீர்னு வந்து இப்படி ப்ளேனாக கேட்டுருவான் உச்ச முட்டையாகவே. ஒரு சில நேரத்தில் நம்ம எல்லாத்தையுமே பொரிக்காமல் இருக்கிற நேரத்தில் ஏமா பொரிக்கலையுமா, பொரித்து வச்சிட்டோம்னா ஏமா பொரிச்சிங்கம்மா, ஒவ்வொரு டயத்தில் ஒவ்வொரு மாதிரி கேட்பான். அதனாடி நான் வந்து அவனுக்கு இதில் ஒன்று அதில் ஒன்று எடுத்து வச்சுட்டு எதை சாப்பிட்றான்னா சாப்பிட்டுட்டுன்னு சொல்லிட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் சேர்த்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அப்புறம் மிளகாய்த்தூள் ரெண்டையும் சேர்த்துக்கிட்டேன். மூணாவது வந்து மிளகுத்தூள் மூணு சேர்த்துக்கிட்டேன். சில்லி பவுட்ரு, டர்மரிக் பவுட்ரு, அப்புறம் வந்து பெப்பர் பொடி மூணு சேர்த்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்குங்க. உப் மறந்துடாமல் அந்த ஸ்டேஜில் உப்புத்தூள் சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் லாஸ்ட்டாக தான் சேர்த்தேன். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே உப்புத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா அது இதானதுக்கப்புறம் நம்ம வந்து முட்டையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து கொஞ்சம் சிக்கன் பொடி எல்லாம் போட்டு தனியாக பிரட்டி வச்சு பொரிப்பேன், அதுவும் நல்லாயிருக்கும். சரி இது ஒரு டைம் நம்ம பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன். ஒரு சிஸ்டர் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு சூப்பரான்னு சொன்னாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பசங்க விரும்பி சாப்பிட்டாங்க. எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பசங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானே அவங்களுக்காக தானே சமைக்கிறோம், அவங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருந்துச்சு. நான் சாப்பிட்டேன், ஆனால் நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சின்ன பசங்களுக்கு பிடிக்கிற டேஸ்ட்டே வேறு தானே. கலர்ஃபுல்லாக இருந்தால் அவங்க எதையுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுட்டு பொண்ணுக்கு எடுத்து கொடுத்து விட்டுட்டு அப்புறம் நான் வந்து இது பார்த்திங்கன்னா நம்ம இறால் பொரிக்கும் போது அதில் முட்டை உடச்சி ஊற்றிருந்தேன்ல, அதில் கொஞ்சம் முட்டை இருந்துச்சு. ஏன் வீண் பண்ணேன்னு சொல்லி பிரியாணிக்கு வெட்டின தக்காளி வெங்காயம் கொஞ்சம் இருந்துச்சு, எல்லாத்தையும் போட்டு அதையும் ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.